இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு கால்நடை மருத்துவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உதாரணத்தோட பார்க்க போறோம். சிம்பிளா பார்த்துடலாம். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா லக்ன சப்ளாடு புதன், அதாவது லக்னத்தின் உபநட்சத்திரம் புதன், தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 4 10 அப்படிங்கிற ராசியை தொடர்பு கொள்றார். இந்த 4 10 அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு மிக சிறப்பு. எதையும் திட்டமிடுதல் அப்படிங்கிறது 4 10 தான். இந்த 4ஆம் பாவம் தான் திட்டமிடுதல் அப்படின்னு சொல்றது. அதன் மூலியமாக செயல்படுத்தும் செயல் வெற்றிகரமாக முடியுதான் இந்த 10ஆம் பாவத்தின் உதவி. அப்ப லக்னம் வந்து மிக சிறப்பாக இருக்கு. புதனோட அம்சத்துல புதன் அப்படிங்கிறது மிக வேகமாக இயங்கக்கூடிய கிரகம். சுறுசுறுப்பான லக்னம் அப்படிங்கிறது லக்னம் முதல்ல சிறப்பு. அடுத்தது மருத்துவம் அப்படின்னாவே சூரியன் செவ்வாய் 6ஆம் பாவம், இது ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்துல. இது மூணும் கெடக்கூடாது. கெட்டுச்சுன்னா மருத்துவர் ஆகிறதுக்கு உண்டான தகுதி அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அப்படியே ஆனாலும் மருத்துவர் தான் நான் படிப்பேன்னு சொல்லி அவர் படிச்சாலும் ஜொலிக்க முடியாது, வெளி உலகத்தில் தெரியாது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளேயே அந்த மருத்துவர் டிராவல் பண்ணிட்டு இருப்பார். ஸோ இதுதான் வந்து மருத்துவத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகங்களும் பாவங்களும். அந்த வகையில பாருங்க, இவருக்கு 6ஆம் பாவத்தில் கேது, கேதோட சார்ல கேது உபநட்சத்திரமா வந்து அவர் நின்ற நட்சத்திரமும் கேது, 4 6 10ங்கிற பாவத்தை கையில வச்சிருக்காரு. அப்ப கேது அப்படிங்கிறது மருத்துவ கிரகம் தான். எந்த மருத்துவத்துக்கு? இயற்கை மருத்துவத்துக்கு, களிம்புகள் தயாரிக்கக்கூடிய இயற்கை மருத்துவத்துக்கு அவர் தான் காரகன். அப்ப 6ஆம் பாவத்தில் கால்நடைகள், செல்ல பிராணிகள், வீட்டு விலங்குகள், இதெல்லாம் 6ஆம் பாவ ரீதியாக தான் குறிக்கும். விவசாயத்தை குறிக்கிறதும் 6ஆம் பாவம் தான். 6ஆம் பாவத்துக்கு கேது மருத்துவ கிரகம் வர்றதுனால கால்நடை மருத்துவத்தை ஒரு சூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா கேது அப்படிங்கிறது ஆங்கில மருத்துவத்தை விட களிம்புங்கிற இயற்கை மருத்துவத்துக்கு காரகன். அப்ப 6ஆம் பாவத்துக்கு கேது வந்து இவர் கால்நடை மருத்துவத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காரு அந்த படிப்பை படிக்கிறதுக்கு. அதுக்கு நடந்த தசாபுத்திகள் அப்படிங்கிறது இருக்கு. இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தசாபுத்திகள் நடந்தா இதை எப்படி அவர் படிப்பார் அப்படின்னு மாதிரி கேட்கலாம். அது வகையில பாருங்க, இவர் பிறக்கும் போது நடந்த திசை அப்படிங்கிறது கேது திசை, இப்ப நடந்துட்டு இருக்கிற திசை அப்படிங்கிறது சுக்கிர திசை. அடுத்தது சுக்கிரன் பாருங்க, தான் நின்ற நட்சத்திரம் புதன், லக்னாதிபதி புதன். அடுத்தது பாருங்க, 6ஆம் இடத்தை இயக்கக்கூடிய கேது உபநட்சத்திரமா வந்திருக்காரு. அப்ப சுக்கிரன் புதனோட வேலையும் கேதுவோட வேலையும் சுக்கிரன் தான் பண்ண போறாரு. அப்ப கால்நடை மருத்துவத்தை படிப்புக்கு உண்டான வேலையை சுக்கிரனே கையில வச்சுக்கிட்டு திசையாகவே நடத்தியிருக்காரு. அப்ப புதனும் கேதுவும் சேர்ந்து இயங்கக்கூடிய அம்சத்துலதான் சுக்கிரன் இயங்கியிருக்காரு. இந்த சுக்கிரன் சுக்கிரனாக வேலை பார்க்க போறதில்ல, புதனாகவும் கேதுவாகவும் மாறி வேலை பார்ப்பார் அப்படிங்கிறது பொருள். அந்த வகையில லக்னம் 6ஆம் பாவத்தை வலுவாக இயக்கி இருக்கிறது இந்த திசை, சுக்கிர திசை. ஸோ 6ஆம் பாவ ரீதியாக கால்நடை மருத்துவருக்கு படிக்க வேண்டிய படிப்பை மிக சிறப்பாக படிச்சு அதன் மூலியமாக வேலை அமைப்பையும் சுக்கிரனே கொடுத்திருக்காரு. எப்படி கொடுத்திருப்பாரு சுக்கிரன் பாருங்க, சுக்கிரனுக்கு அடுத்த புத்தி அப்படிங்கிறது சூரிய புத்தி. 21 வரைக்கும் சனி, அது 21 முடிஞ்சோடனே புதன். புதன்ல வேற லக்ன சப்ளாடு ஏற்கனவே சொன்ன மிக வலுவாக இருக்காரு புதன். 4 10 அப்படிங்கிறத கையில வச்சிருக்காரு. 4ங்கிறது கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லக்கூடியது, எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியது. 10ங்கிறது உயர் பதவி, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய இடம் 10. இப்ப இந்த 4 10 அப்படிங்கிறது அவர் போய் உட்கார்ந்துட்டாரு அரசாங்க வேலையில கால்நடை மருத்துவராக 23 வயசுல உட்கார்ந்துருக்காரு. ஸோ 23 வயசுலேயே கால்நடை மருத்துவர் ஆயிட்டாரு இந்த ஜாதக அமைப்பு.
அப்படிங்கிறது தெளிவா சொல்லுது. நன்றி. இதே போல் மீண்டும் ஒரு நல்ல ஜாதகத்துடன் சந்திப்போம்.